ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் இருபத்தஞ்சு அதிகாரம் திருக்குறள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அன்புடைமை வந்துட்டு முதல் அதிகாரமாக வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றின ஒரு பத்து திருக்குறள் வந்து பார்க்கலாம். சிக்ஸ்த் ஓல்டு புக் இது வந்துட்டு அன்புடைமை. முதல் குறள் பாருங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். இதற்கான பொருள் வந்துட்டு அன்பை அடைத்து வைக்க அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான சொல்லும் பொருளும் கீழே கொடுத்துருக்காங்க. ஆர்வலர்னா அன்புடையவர், புன்கணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும். இரண்டாவது குறள் பார்க்கலாம். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. இதற்கான பொருள், அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்று எண்ணுவர். அன்பு உடையோரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கே என்று எண்ணுவர். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. இதற்கான சொல்லும் பொருளும் பார்க்கலாம். என்பு அப்படின்னா வந்துட்டு எலும்பு. மூன்றாவது குறள் பாருங்க. அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதனைப் போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது. இதற்கான பொருள், அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. வழக்கு அப்படின்னா வந்துட்டு வாழ்க்கை நெறி, ஆருயிர்னா அருமையான உயிர், என்புனா எலும்பு. நம்மளோட சேனலில் டெய்லியும் ஈவினிங்க்கு நம்ம ஓல்டு புக்லேருந்து ஒவ்வொரு லெசனாக வந்து போட்டுட்ருக்கோம். வேணுங்கிறவங்க வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லியும் அஞ்சு மணிக்கு நான் வந்து போட்டுட்ருக்கேன் வீடியோஸ், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த குறள் வந்து பார்க்கலாம். அன்பு ஈனும் ஆர்வ ஆர்வமுடையுமே அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. இதற்கான பொருள், அன்பு விருப்பத்தை தரும், விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும். அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. இதற்கான சொல்லும் பொருளும் பார்க்கலாம். ஈனும் தரும், ஆர்வம்னா விருப்பம், நண்புனா நட்பு. ஐந்தாவது குறள் பார்க்கலாம். அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இதற்கான பொருள், அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவார். அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடிப்பவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவார்னு சொல்லியிருக்காங்க. அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இதற்கான சொல்லும் பொருளும் பார்க்கலாம். வையகம் உலகம், என்பன என்பார்கள். ஆறாவது குறள் பாருங்க. அறத்திற்கே அன்பு சார்பு என்பதறியார் மரத்திற்கும் அஃதே துணை. இதற்கான பொருள், அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர், வீரத்திற்கும் அன்புதான் துணை.
அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர், வீரத்திற்கும் அன்புதான் துணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான சொல்லும் பொருளும் மரம் அப்படின்னா வீரம், கருணை. மரம் அப்படின்னா வீரம், கருணை, இது ரெண்டையுமே வந்து சொல்றாங்க. அறத்திற்கே அன்பு சார்பு என்பதறியார் மரத்திற்கும் அஃதே துணை. ஏழாவது குறள், அன்பில் அதனை வெயில் போல காயுமே சாரி என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். இதற்கான பொருள், எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வலு அறம் வருத்தி அழிக்கும். என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். இதற்கான சொல்லும் பொருளும் பார்க்கலாம். என்பிலது அப்படின்னா எலும்பு இல்லாதது, அன்பிலதுனா அன்பில்லாத உயிர்கள். எட்டாவது குறள் பாருங்க. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. இதற்கான பொருள், பாலை நிலத்தில் உள்ள வாடிப்போன மரம் தளிர்க்காது, அதுபோல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது. இதற்கான சொல்லும் பொருளும் அன்பகத்து இல்லானா அன்பு பிளஸ் சாரி இது வந்துட்டு பிரித்தெழுதுக மாதிரி கொடுத்துருக்காங்க. அன்பு பிளஸ் அகத்து பிளஸ் இல்லா அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. வற்றல் மரம்னா வாடிய மரம். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. அதாவது காஞ்சு போன மரம் வந்து தளிர்க்காது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது போல அன்பு இல்லாதவங்களோட வா வாழ்க்கை வந்து தளிர்க்காது அப்படின்னு சொல்றாங்க. ஒன்பதாவது குறள், புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவருக்கு. இதற்கான பொருள், நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகள் என்ன பயன்? புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவருக்கு. அதாவது நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கை கால் முதலிய அந்த உடல் உறுப்புகள்லாம் இருந்து என்ன பயன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. புறத்துறுப்புனா வந்து உடல் உறுப்புகள், எவன் செய்யும்னா என்ன பயன், அகத்துறுப்புனா மனத்தின் உறுப்பு, அதாவது அன்பு. பத்தாவது குறள் பாருங்க. அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலாருக்கு என்புதோல் போர்த்த உடம்பு. இதற்கான பொருள், அன்பு செய்வதுதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம். அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்புதான், அங்கு உயிர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்பிலது வலி அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலாருக்கு என்புதோல் போர்த்த உடம்பு. இப்போ திருவள்ளுவர் பற்றி வந்து பார்த்துடலாம். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா கி கிமு வந்துட்டு முப்பத்தி ஒன்றாம் நூற்றாண்டு. இவரோட பெற்றோர், ஊர் எதுவுமே வந்து முழுமையாக வந்து செய்திகள் வந்து கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவருக்கான வேறு பெயர்கள் வந்து பார்க்கலாம். சென்னா போதார், தெய்வ புலவர், நாயனார் திருவள்ளுவருக்கான வேறு பெயர்கள்.
இந்த திருக்குறள் வந்து மூன்று பெ பெரும் பிரிவுகளை கொண்டது. அது என்னென்ன பிரிவுகள் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அறத்துப்பால் முப்பத்தி எட்டு அதிகாரம், பொருட்பால் வந்து எழுபது அதிகாரம், இன்பத்துப்பால் வந்துட்டு இருபத்தி அஞ்சு அதிகாரம். இது வந்து ஒன்பது இயல்களை கொண்டது. இதெல்லாம் இதில் வந்து கொடுக்கல, நானே வந்து சொல்கிறேன். அறத்துப்பாலில் வந்து நான்கு இயல்கள், பொருட்பாலில் வந்து மூன்று இயல்கள், இன்பத்துப்பாலில் வந்து இரண்டு இயல்கள். மொத்தம் வந்து ஒன்பது இயல்களை கொண்டது திருக்குறள். இந்நூலில் வந்துட்டு நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் வந்து இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் வந்து பத்து குறட்பாக்கள் வீதம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் வந்து திருக்குறளில் இருக்குது. இது வந்துட்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த நூலுக்கான வேறு பெயர்கள் வந்து பார்க்கலாம். முப்பால், பொதுமறை, தமிழ்மறை எனவும் திருக்குறளை அழைப்பர். திருக்குறள் வந்து உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடும் முறை வந்து கீழே கொடுத்துருக்காங்க, அதை வந்து பார்க்கலாம். நம்ம எந்த வருஷத்தில் இப்போ இருக்கோமோ அது கூட வந்து முப்பத்தி ஒன்றை வந்து ப்ளஸ் பண்ணிக்கணும். அப்படின்னா திருவள்ளுவர் ஆண்டு வந்து கிடைச்சிரும், தற்போதைய ஆண்டு வந்து கிடைச்சிரும். கீழே இருக்கிற கோடிட்ட கோடிட்ட இடத்தையும் பார்த்துடலாம். திருக்குறளை இயற்றியவர் டேஸ் திருவள்ளுவர். நம்ம மேலே படிச்சிட்டோம் இல்லையா? திருக்குறள் டேஸ் பிரிவுகளை கொண்டது, மூன்று பெரும் பிரிவுகளை கொண்டதுன்னு படித்தோம் இல்லையா? அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். திருக்குறள் டேஸ் என போற்றப்படுகிறது, உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. அடுத்தது பாருங்க, கோடிட்ட இடத்தில் உரிய விடையை தேர்ந்தெடுக அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. திருக்குறளில் டேஸ் அதிகாரங்கள் உள்ளன, நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள். ஆப்ஷன் இ. இரண்டாவது கொஸ்டின், திருக்குறள் டேஸ் நூல்களில் ஒன்று. ஆன்சர் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஆப்ஷன் ஆ. அடுத்தது பாருங்க, விடுபட்ட சீர்களை நிரப்புக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அன்பிலார் எல்லாம் டேஸ் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர். அந்த இடத்துல வந்து டேஸ்ல வந்துட்டு தமக்குரியர் அப்படின்னு வரும். அடுத்த குறள் வந்து என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் அப்படின்னு வரும். அந்த டேஸ்ல வந்துட்டு அறம் அப்படின்னு வரும். இன்னைக்கான அடுத்த லெசன் வந்து பார்த்தாச்சு. நம்ம டெய்லி வந்து நம்மளோட சேனலில் ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வந்து நான் சேனலில் வந்து வீடியோஸ் வந்து ஓல்டு புக்கை பற்றி போட்டுட்ருக்கேன். வேணுங்கிறவங்க வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓல்டு புக்கிலேருந்தே குரூப் ஃபோரில் வந்துட்டு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் படிச்சு தான் ஆகணும். அது படிக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து கேளுங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.